ஹாய், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் ரொம்ப பயனுள்ள வீடியோ, எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள வீடியோ. நாங்கள் வந்து இது 25 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். முடி கொட்டாத இருக்கிறதுக்கு, பேன் வராத இருக்க, பொடுகுக்கு, நல்லா கருகருன்னு முடி வளர்கிறதுக்கு 25 வருஷமாக இதுதான் யூஸ் பண்ணுறோம். எண்ணெயில் காய்ச்சி வச்சுட்டா ஒரு 2 லிட்டரில் காய்ச்சி வச்சுட்டா 2-3 மாதம் வரும். அதையே யூஸ் பண்ணுவோம். இப்போ எங்கள் பேத்தி பேராண்டி எல்லாருக்குமே அதே தான் யூஸ் பண்ணுறோம். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், செம்பருத்தி பூவு, செம்பருத்தி இலை, கருவேப்பில்லை, இது கரிசலாங்கண்ணி பவுட்ரு. இது பிரிச்சுட்டோம். இது பிரிக்காத இருக்குது பொடுகு இலை, பொடுகு வராது. பேனெல்லாம் இருந்தால் கூட பேனெல்லாம் போயிடும். அதுக்கு இந்த பவுட்ரு. நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்புறம் பார்க்கலாம். கருஞ்சீரகம், ஆளி விதை, ரோஸ்மேரி இலை, இதை மூணையும் இப்போ நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். மீதியெல்லாம் அப்படியே எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப யூஸான வீடியோ. இதை முழுசும் பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி செஞ்சு எந்த ட்ரபுளும் கிடையாது. இது வந்து எல்லாத்துக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதனால் வந்து ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்து இந்த எண்ணெய் தொடவலாம். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது தான். இது வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். இந்த இலையெல்லாம் பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்றாங்க. எல்லாமே சத்தானது தான். எதுவுமே நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காது கிடையாது. அதனால் நீங்களும் இது மாதிரி எண்ணெய் காய்ச்சி வச்சு நீங்களும் இது மாதிரி பயனடைங்க. வாங்க இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எங்கள் மரத்துலேருந்து சொந்தமாக எண்ணெய் தேங்காய் எடுத்து காய வச்சு எண்ணெய் ஆட்டிகிட்டு வந்தோம். நிறையா ஆட்டிகிட்டு வந்தோம். ஒருத்தர் ஆட்டக்குள்ளேயே கேட்டாங்க. அந்த முக்கால் டிஃபன் பாக்ஸ் நிறையாவே இருந்தது. ஒருத்தர் கேட்டாங்க, சரி எப்படி இல்லைங்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க எங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு 1 லிட்டர் எண்ணெய் கொடுத்துட்டேன். மீதி எண்ணெய் இருக்குது. திறக்கக்குள்ளேயே நல்ல வாசனையாக இருக்குது. வாங்க இந்த எண்ணெய் ஊற்றியே இப்போது நம்ம அந்த மூலிகையெல்லாம் போட்டு தலைக்கு எண்ணெய் காய்ச்சுவோம்.
எண்ணெய்க்கு இதெல்லாம் தேங்காய் எண்ணெய் 1 லிட்ரு, இதோட ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் உரிச்சி எடுத்தாச்சு. ஒரு பீஸ் இஞ்சி, இதை தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்க, அதுக்காகவே வானல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். எண்ணெய் காய்ச்சறதுக்குன்னு வாங்கிட்டு வந்து எங்கள் பாப்பா வச்சுருக்கிறா. இந்த மூணையும் அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா எண்ணெய் கொதிக்குது. துளசி எங்கள் செடியிலே இருக்குது, போய் துளசி பறிச்சுட்டு வந்துட்டேன். அங்கேயே அருகம்புல் இருக்குது. எல்லாமே நமக்கு கிடைக்கிறதா. இது செலவு இல்லாது. கட்டாயம் நீங்கள் பயன்படுங்க. நாங்களாம் 25 வருஷத்துக்கு மேலே இந்த எண்ணெய் தான். பாருங்கள், இது வரைக்கும் முன்ன முழுசும் டையே போடல நான். இப்போ தான் ரீசனாக ஒரு வருஷமாக இந்த முன்னாடி மட்டும்தான் டை போடுறேன். இன்னும் தலை ஃபுல்லாக டையே போடல. அது இப்போ தான் ஒரு வருஷமாக தான் போடுறேன் இந்த முன்னாடியெல்லாம். அது கூட நிறைய போட மாட்டேன். ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த முன்னாடி மட்டும் போட்டுக்கிறேன். இந்த எண்ணெயினால நல்ல பலன். வீடியோவுக்காக செய்யலை, நான் எல்லா வீடியோவிலுமே சொல்லுவேன். நாங்கள் எல்லாமே நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு அதை அனுபவிச்சுட்டு தான் வீடியோ போடுறேன். நான் பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், இந்த கருவேப்பிலை குச்செல்லாம் போட்டுடலாம். குச்சில் தான் இந்த கருவேப்பிலை இலையை விட குச்சில் தான் சமைக்கக்குள்ள பாருங்கள், எல்லா சமையலுமே நான் அந்த குச்சை போடுவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பொடியை கொட்டிக்கலாம். நல்லா எண்ணெய் கொதிக்குது பாருங்கள். செம்பருத்தி தலையெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போய் பறிச்சுட்டு வந்தேன். இப்போது நிறைய போட்டுக்கோங்க செம்பருத்தி, எவ்வளோ வேணாலும். இன்னும் கலர் மாறல, எண்ணெய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த பொடியை கொட்டிக்கலாம். நாங்கள் நுணுக்கிட்டு வந்த பொடியை. ரொம்ப பயனுள்ள வீடியோ. நீங்கள் எல்லோரும் இந்த அதாவது இந்த வெய்ய காலத்துலலாம் நம்ம வெளியில் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே, ஜென்ஸ்லேருந்து லேடிஸ் வரைக்கும் இது ரொம்ப பயனுள்ளது. குளிர்ச்சி நல்லா தரும். ஏன்னா இது செம்பருத்தி நல்லது உடம்புக்கு, துளசி எல்லாமே நல்ல ஒரு இது. இதில் போடுற ஐட்டம் அத்தனையுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சி தரும் செம்பருத்தி எல்லாம். செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ. நான் இன்னும் கூட நேற்று பூ பறிக்கல, அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு மதிப்பாக ஒவ்வொரு ஸ்பூன் போடுங்க. நான் ஒரு அளவாக கொட்டிக்கிறேன். பொடி பேரே பாருங்க. இந்த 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 கடையில், நாட்டு மருந்து கடையில் கேட்டால் இந்த ஐட்டம் எல்லாம் கிடைக்கும். இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு 3 நாளைக்கு இந்த வானல்லே வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் டப்பாவில் நல்லா அகல டப்பாவில் அப்படியே கொட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் மட்டும் ஊற்றாதீங்க. மொத்தத்தையும் அப்படியே ஒரு 3 நாள் இந்த வானல்லே இருக்கட்டும். இந்த வானல் எண்ணெய் காய்ச்சறதுக்காகவே வச்சுருக்குறோம். 3-4 நாளைக்கு அப்படியே பத்திரமா சேஃப்டியாக குழந்தைங்க கையில் படாத, நம்மளே கைப்படாத அளவுக்கு இது சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. 3 நாள் கழித்து அதுக்கப்புறம் எடுத்து நல்லா அகல டப்பாவில் ஊற்றி மூடி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் தடவுக்குள்ளெல்லாம் அந்த பூ இதெல்லாம் ஊற ஊற நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், எண்ணெய் கலர் மாறிடுச்சு ஓரளவுக்கு. நல்லா கொதிச்சிருச்சு, இறக்கிடலாம். சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக நம்ம தலைக்கு நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். இப்போல்லாம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு முடியெல்லாம் நரைச்சி வருது. அதனால் எல்லாருமே இந்த எண்ணெயை நல்லா பயன்படுத்துங்க. எந்த பயம் இல்லாத பயன்படுத்துங்க. நல்ல வீடியோ இது.
சூப்பராக ஒரு தலைக்கு எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் எங்கேயுமே எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்ம மற்றவங்க யாரும் செஞ்சு தர மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி எண்ணெய் கிடைக்காது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணி பயனடைங்க.